இறைநிலை தவழ்ந்து ஓடும் இனியநல் பிரம்ம வேளைதனில் இறையாய் அமர்ந்து இறையோடு அமர்ந்து இறைநிலை உள்ளிருந்து வலம் வரும் இறைசபை ஆசானுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம் ஔவை. உயர் சூட்சம இறைநிலை உண்மை நிலையாய் இயல்பு நிலையில் அமர்ந்த அரசாளும் இச்சபைதனில் உலகோர்கள் வந்தமர்ந்து அமர் இறை ஆசானோடு உணர்ந்த அமர் இறை ஆசானோடு அமர்ந்த இறை உணர்ந்த சீடர்கள் யாவருக்கும் ஔவை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். உயர் இறை சூட்சமம் நடந்தேறும் நிலைதனை உள்ளூர உணர்வோரே இச்சபைதனில் நல்நிலையாய் எதிர் கால நிலைதனில் இறைசபை ஆசானோடு ஒன்றிணைந்து வலம் வருவர் என்னும் நிலைதனை ஔவை உணர்த்தி நல் ஆசிகள் வழங்குகின்றோம். இவ்வேளை நல்வேளை சுப வேளையில் அனைத்து நல்நிகழ்வுகள் வெகு மகா இயல் சூட்சம நிகழ்வுகளாய் நடந்தேறும் சபைதனில் ஆசிகள் மிளிர்ந்தோங்கி வருகின்றன. அகத்தியன் உள்ளிட்ட அத்துணை சித்தர்களின் திருவாய் மொழிகளிலிருந்து இயல்பாய் அவ்வாசிகளை உணர்ந்திருந்த அமர்ந்து தவம் காண்போர் அவ்வாசிகளை உள்ளூர பெறுகின்றனர் சூட்சமமாய் என்றுரைப்போம். ஔவை உணர்த்தி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய் நல்லாசிகள் வழங்கி.